நண்பர்களுக்கு வணக்கம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கதை மேலாண்மை பொன்னுச்சாமியின் சுயம். பெற்ற தாய்க்கு பிள்ளை மீது பாசம் என்பது அதிசயமா என்ன? ஆனால் பூவனத்துக்கு முத்து என்றால் உயிர். மூத்தவள் ராஜியை விட முத்து மீது கூடுதல் பிரியம். வித்தியாசமான விசேஷமாக ஒரு பிடிப்பு. முத்து ஆறு வயசு, பூவனத்தின் அண்ணன் சாயல். அதுதான் அந்த விசேஷமான பாசம். பூவனம் பாவாடை சிறுமியாக இருக்கும்போது மாட்டு வண்டியில் பருத்தி மருகைகளை பாரமேற்றிவிட்டு கயிற்றை இழுத்து கட்டுகிற போது பாரத்தோடு வண்டி வாரி அதற்குள் சிக்கி நசுங்கி செத்துப்போன அண்ணனின் அதே அச்சு, அதே கண்கள், அதே நெற்றி, சுபாவம் கூட அதுதான். அண்ணனின் மறுபிறப்பு. சின்ன வயது இழப்பு சோகத்தை இட்டு நிரப்பிய பொக்கிஷம். மனதிற்கே விளங்காத மன ஆழத்தில் உறைந்து கிடக்கிற உணர்வுகளுக்கு உயிர் தருகிற உயிர் வடிவம். முத்துவை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்குள் ஒரு உல்லாசம், ஆர்வ பரபரப்பு, அளவுக்கு மிஞ்சி கொஞ்ச தூண்டுகிற ஏதோ ஒரு உத்வேகம். சிந்தி செதறிக்கொண்டு சில்மிஷங்களோடு சாப்பிட்டுக் கொண்டிருந்த மகனை வைத்தகன் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். வேலைக்கு போகணும் என்பதை கூட மறந்தவளாக அவள் அவளது மனதின் உலகத்தில். நான் எருமை அவுத்து விட போறேமா? வெளியிலிருந்து ராஜியின் சத்தம் அவளை இங்கு கொண்டு வந்தது. ஆ சரி சரி, பாத்து. அடியே மாட்டை ஒழுங்கா மேய்ச்சிட்டு வா. சென மாடு, வேற மாடு ஏதாச்சும் முட்டிக்கிட்டு விடாம பாத்து மேயி. வேற எவன் புஞ்சையிலையும் போய் மேய விட்டுறாதடி. சும்மாவே நமக்கு பொல்லாத நேரம், அது வேற வம்பு. மதியம் திரும்பி வந்து தம்பிய பாத்துக்கடி. எதிரொலி இல்லை. அவிழ்த்து விட்டவுடன் ஓடிய மாட்டை தொடர்ந்து வீதி கோடிக்கு போய்விட்டாள் ராஜி. முத்து, பள்ளிக்கூடம் போறியாடா? ம் போறேம்மா. அம்மா வேலைக்கு போயிட்டு வாரேன். என்ன கண்ணு, நல்லா படி, யார் கூடயும் சண்டை கிண்டை போடாத. இந்தா பத்து பைசா, கடையில ஏதாச்சும் வாங்கிக்கோ என் செல்லம். சாப்பிட்டு முடிச்ச மகனுக்கு மேல் சட்டையை போட்டு விட்டாள். புத்தகம் சிலேட்டு பையை எடுத்து தந்தாள். போறியாடா கண்ணு? ஆகட்டும்மா. என்ன நினைச்சாலோ மகனை வாரி அணைச்சு கண்ட மேனிக்கு முத்தமிட்டாள். அர்த்தம் விளங்காத வார்த்தைகளை முழற்றி கொஞ்சினாள். முத்து விளங்காமையுடன் பூவனத்தை பார்த்தான். அவள் முகம் பூரித்து மலர்ந்து கிடந்தது. வீதியில் நடந்து செல்லும் முத்துவின் அழகை பார்த்த அவள் மனதிற்குள் ஆயிரம் பூவனங்கள், ஒளியும் மணமும் துலங்குகிற வண்ணஜால பூவனங்கள்.
பெருமூச்சோடு கதவை சாத்தினாள். களைச்சுரண்டியோடு தூக்குச்சட்டியோடு பூவனம் கூலி வேலைக்கு கிளம்பினாள். நாராயணசாமி நாயக்கர் மிளகாய் தோட்டத்தில் களை வெட்ட போகணும். பொழுதாயிடுச்சுன்னு கூப்பாடு போடுவாங்களோ? நடைய எட்டி போட்டாள். தெருவுக்குள் விழுந்து ஒரு சந்தை கடந்து மற்றொரு வீதியில் நுழைந்து ஊர் கீழ்கோடிக்கு வரும்போது காலை வெயில் முகத்தில் சுள்ளென்று விழுந்தது. அடியாத்தி, பொழுது ஒசக்க வந்துருச்சே. மனதின் பதைப்பு கால்களுக்கு புரிந்தது. முன்னை விட வேகமாக இயங்கின. ஒரு மஞ்சள் கட்டிடத்தை கடந்தாள். விவசாயிகள் கூட்டுறவு நாணய சங்க அலுவலகம். இந்த ஊர் உழவர்களுக்கு விவசாயத்திற்கு பணக்கடனும் உரக்கடனும் கொடுத்து உதவியது என்பதெல்லாம் நொறுங்கி போன குடும்ப கிழவனின் நினைவைப் போல ரொம்ப பழைய சமாச்சாரம். இப்போதெல்லாம் அது வெறும் ரேஷன் கடைதான். ஜீனி, மண்ணெண்ணெய், அரிசி. அரிசி ரேஷன்ல போட்டு ரெண்டு மாசம் ஆக போகுதே, அதுக்கு பிறகு போடலையே, ஏன்? கடையில அரிசி கேட்டா கிலோ நாலு நாற்பதுங்கிறான். அஞ்சு ரூபாய்க்கு கூலி வேலை செஞ்சு பொழைக்கிற நம்மள மாதிரி ஏழைப்பட்டத்துக்களுக்கு அந்த விலைக்கு வாங்கவா முடியுது? வேக மாட்டாத சவப்பரிசியா இருந்தாலும் ரேஷன் அரிசினா அது ஒரு மாதிரி தான். போட்டா நல்லதுதான், போட மாட்டேங்கிறாங்களே. நினைவுகள் தன் போக்கில் கூடு கட்டி கொண்டிருக்க கால்கள் திசை நோக்கி தன் போக்கில் நடைபோட்டுக் கொண்டிருந்தன. நிறை நிறையாக பிடித்து களை வெட்டு சாய்ந்து கொண்டிருந்தது. மதிய வெயிலை பொருட்படுத்தாமல் பெண்கள் பேச்சும் சிரிப்புமாய் கேலியும் கிண்டலுமாய் ஊர் புறணிகளை பேசிக்கொண்டு களை வெட்டினர். இடுப்பு ஆற்றுவதற்கு நிமிர்ந்த ஒரு பெண், சொசைட்டில கூட்டமா இருக்கே என்றாள். பூவனம் நிமிர்ந்து பார்த்தாள். ஆமாடி, ஆணும் பொண்ணுமா நிறைய நிக்கிறாங்களே. முந்தா நாள் லாரியில அரிசி மூட்டை வந்து இறங்குச்சு. கிளார்க்கு இன்னைக்கு வந்து அரிசி போடுவாரோ? இருந்தாலும் இருக்கும். காலையில கூட அரிசி எடை போடுற கணேசன் கிளார்க் வந்தாலும் வருவாரு, அரிசி போடுவாருன்னு சொன்னான். பூவனத்துக்குள் ஒரு மெல்லிய திகில். ஐயோ, ரேஷன்ல அரிசி வாங்கணுமே. கையில இருந்த இருபது ரூபாவை கடப்பாக்கிக்கு காலையில தானே கொடுத்தேன். ரேஷன்ல அரிசி போடுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா அந்த ரூபாய கொடுக்காம வச்சிருந்திருக்கலாமே. இப்ப யார்கிட்ட போய் கைமாத்து கேக்குறது? வேலை முடிய நாலு மணி ஆயிடுமே. அதுக்கு பிறகு வீட்டுக்கு போய் வீடு வீடுக்கு கைமாத்துக்கு அலைஞ்சு நேரம் ஆயிடுமே. அது வரைக்கும் ரேஷன் போடுவாங்களா? மூடிட்டு போயிடுவாங்களோ? அச்சுறுத்துகிற நினைவுகள் பூவனத்திற்குள் பயம் கலந்த கவலைகள். ஒன்றை முந்திக்கொண்டு ஒன்றாக எண்ணங்கள் ஓட்டம். மனசெல்லாம் ஏதேதோ எண்ணங்கள் புகையாக அடைத்துக் கொள்ள இயங்கிக் கொண்டிருந்த களைச்சுரண்டி ஒரு மிளகாய்ச் செடியை சதக்கென்று வெட்டி சாய்த்து விட்டது.
அட என்று துணுக்குற்றாள். புஞ்சக்காரி பார்த்தா நாலு வார்த்தை நார வார்த்தையா பேசுவாளே. பயத்துடன் அவசரமாக செடியை புழுதிக்குள் அமுக்கி காலால் மண்ணை தள்ளிவிட்டு அடுத்த பாத்திக்குள் பிரவேசித்தாள். குனிந்த உடம்பு நிமிர நேரமில்லை. இடுப்பு கடுக்கிறது. உள்ளங்கைகள் இரத்தம் கன்றி வலியெடுக்கிறது. பசலிக்கீரையையும் கோர புல்லையும் புழுதியோடு வெட்டி எறிந்து கொண்டு பூவனம் முன்னேறினாள். சக பெண்களுக்கு ஈடாக. மனசுக்குள் ரேஷன் அரிசி யார்கிட்ட ரூபா கேட்கிறது என்ற நினைவோட்டங்கள், நம்பிக்கைகள், சந்தேகங்கள் இரண்டும் மாறி மாறி மனதில் ஊசலாடி கடைசியில் விதியை நொந்து முணுமுணுத்துக் கொண்டாள். அட எழவே, ரெண்டு மாசம் கழிச்சு ரேஷன்ல அரிசி போடுறாங்க, அதையும் வாங்க கொடுத்து வைக்கலையோ, முடியாம போயிடுமோ? உச்சியிலிருந்து பொழுது மேற்கில் இறங்க இறங்க பூவனத்துக்குள் பதைப்பு. மனதிற்குள் ஏதேதோ மயக்கங்கள், சஞ்சலங்கள். வேலை முடிந்தவுடன் வழக்கம் போல் மாட்டுக்கு புல்லரிக்கவில்லை, கொலை ஒடிக்கவில்லை. வெருளி பாய்ச்சலில் ஊருக்குள் வந்தாள். சுரண்டியையும் தூக்குச்சட்டியையும் போட்டுவிட்டு தாகத்துடன் தண்ணீரை குடித்தாள். கொஞ்சம் தெம்பு. நாராயணசாமி நாயக்கர் வீட்டுக்கு வேகமாக பாய்ந்தாள். அந்த பரபரப்பிலும் மனசு முத்துப்பயலை தேடி பருந்து பார்வையாக பார்த்து அலைந்தது. இன்னைக்கோட எட்டு நாள் சம்பளம் தரணும், நாற்பது ரூபா. இதை கொடுத்தாலாச்சும் போதும். ஒரு சீட்டுக்கு எட்டு கிலோ அரிசி, கிலோ ரெண்டு ரூபாய் எழுபது பைசா. மொத்தம் எம்புட்டாகும்? அந்தா இந்தான்னு இருபத்தஞ்சுக்குள்ள வருமா? மனதிற்குள் கணக்குகள், நம்பிக்கைகள், பிரார்த்தனைகள். நாயக்கர் வீட்டில் மகள்தான் இருந்தது. என்ன பூவனோ? ஐயா இல்லையா? சம்பளம் வாங்கணும், ரேஷன் கடைக்கு வேற போகணும். சங்கரங்கோவிலுக்கு பணம் வாங்க போயிருக்காக, ராத்திரி தான் வருவாக, காலையில வந்து வாங்கிக்கோயே. பூவனத்துக்குள் ஒரு பூச்சி ஊர்ந்தது. நம்பிக்கையின் கொழுந்துகளை அரிக்கிறது. அதுக்கு இல்லம்மா, ரேஷ வாங்கணும், வேற துட்டு இல்ல, இத நம்பித்தான். சரி, இப்ப என்ன செய்ய முடியும்? ஐயா வந்தாத்தானே எதுவும் நடக்கும். முற்றுப்புள்ளி கருப்பாக விழுந்து விட்டது. வெட்டுப்பட்ட மிளகாய் செடியாக முகம் வாடிப்போனாள். ஆனாலும் அசந்து விடவில்லை. ஏழ்மையின் தாழ்மட்டத்திலும் வாழ்வோடு மல்லு கட்டுகிற பழகி போன பரம்பரை வைராக்கியத்தோடு கடைக்கு ஓடினாள் பூவனம். தம்பி இல்லையா? என்ன அவங்கள தேடுதீங்க? இல்ல, காலையில இருபது ரூபா கொடுத்தேன், அது இப்ப வேணும், ரேஷன் வாங்கணும், பொழுதாவது. அவங்க ராஜபாளையத்துக்கு சரக்கு வாங்க போயிருக்காங்க. ஆமா, நீங்க கடை பாக்கி தானே கொடுத்தீங்க?
பாக்கிதான், இப்ப ரேஷன் வாங்கணும், அவசரம். ம், அப்படியா, அவங்க வரட்டுமே. கடைக்காரியின் குரலில் இருந்த அலட்சியமும் ஏளனமும் பூவனத்துக்குள் ஊசிகளாக பாய்ந்து தைத்தன. கண்ணுக்கு தெரியாத மாயச்சாட்டையின் சுளீரிடுகிற சுழற்சி. மனதிற்குள் இரத்தம் வலி. கண்ணுக்குள் முட்டி உறுத்துகிற கண்ணீரை தன்மானத்துடன் விழுங்கிக் கொண்டாள். மனசு கிடந்து அடித்துக் கொண்டது, ஏங்கியது. ரேஷன் வாங்க முடியாதோ? ரூபா கிடைக்காதோ? தெருவில் கன்றுகளுடன் எருமைகள் வரத் தொடங்கிவிட்டன. பால் பீச்சி ஊற்றப் போகிறார்கள். மணி அஞ்சாகி போச்சே. கிளார்க்கு கதவை பூட்டிட்டு போயிடுவாரோ? பதைப்பு, சோர்வு, பரபரப்பு. மனசு தாழாமல் திணறியது. பால் சொசைட்டி செக்ரட்டரியிடம் ஓடினாள் பூவனம். மனசு முத்துவை கூட மறந்துவிட்டது. பால்சாமி, ஒரு இருபது ரூபா கொடுவேன், பால் ஊத்துறதுல புடிச்சுக்கோயேன். அதெப்படி நீங்க ஊத்துற பாலுக்கு மேல விதையும் புண்ணாக்கும் வாங்கிட்டீங்க, இன்னும் எந்த ரூபாயில போய் பிடிக்க? ரேஷன் வாங்கணும் பால்சாமி, அவசரம். உங்க அவசரத்துக்கு நான் என்ன செய்ய? பூவனத்துக்குள் ஆடிக்கொண்டிருந்த சுடர் பொசுக்கென்று அணைந்து விட்டது. இனி யார்கிட்ட போய் கையேந்துறது? அவங்க இருந்திருந்தா ஓடி ஆடி நாலு பேரை பாப்பாக கேட்பாக. நான் தாலி அறுத்த உண்ட நாதி அறுத்தவ, யார்கிட்ட கேட்கறது? யார் கொடுப்பாங்க? விரக்திக்குள் விழுந்த மனசு நைந்து துவண்டு விட்டது. எதிரில் முழுக்க இருட்டு. கைத்து போய் கசிந்து போன மனசின் அழுகை கண்ணுக்கு வர துடித்துக் கொண்டிருந்தது. முட்டிக்கொண்டு வந்தது. கையேறு நிலைமையும் கதியற்ற தன்மையும் அவளை உள்ளுக்குள் வதைத்துக் கொண்டிருந்தது. எங்கோ வானாந்தரத்தில் மனித வாடை இல்லாத காட்டு பயங்கரத்தில் சிக்கிக் கொண்டதை போன்ற ஒரு அவல உணர்ச்சி. மஞ்சள் வெயிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை முதுகை உரசிக் கொண்டிருக்கும் சூரியனையும் பீதியுடன் பார்த்தாள். கிளார்க்கு பூட்டிட்டு போயிடுவாரே. சோர்ந்து களைத்து போன மனசு, ஓய்வுக்கு ஏங்கிய கால்கள், கடுப்பாய் கடுக்கிற இடுப்பு. முத்துவை நினைக்க நேரமில்லை. போகவே கூடாது என்று நினைத்திருந்த அக்கா வீட்டுக்குள் ஓடினாள். வேறு புகழில்லை. அக்கா கொடுத்த ரூபாயோடு வீட்டுக்குள் உருட்டி புரட்டி இருப்பதை பொறுக்கிக் கொண்டாள். சீட்டையும் பெட்டியையும் தூக்கி கொண்டாள். எதிர்பட்ட ஒருத்தியிடம் கேட்டாள், சீட்டுக்கு எம்புட்டு ரூபா ஆகுது? இருபத்தோரு ரூபா அறுபது பைசா. எண்ணி பார்த்தாள். பத்து பைசா குறைஞ்சது. இந்தா பத்து பைசா, சீக்கிரம் ஓடு, நேரமாச்சு, பூட்டிட்டு போனாலும் போயிடுவாரு.
பூவனத்தின் காலுக்கு இறக்கை முளைத்து விட்டது. அடித்து பறந்தது. உடம்பெல்லாம் இறுதி நேர பரபரப்பு. பூட்டியிருப்பாரோ? மனசை பிடித்தாட்டிய பேய் திகில் அந்நேரம்தான். புழுதி அப்பிய உடம்போடு ஓடி வந்து காலை கட்டி கொண்டான் சிறுவன் முத்து. துட்டு குடுமா, துட்டுமா. பொறுடா, அரிசி வாங்கிட்டு வாரேண்டா. ஆமா, துட்டை கொடுத்துட்டு போ. அவன் சினுங்களை கேட்க இது நேரமில்லை. பெட்டியும் சீட்டுமாக வேகு வேகென்று நடக்கத் துவங்கினான். முந்திச் சேலையை பிடித்து இழுத்து கொண்டே அழுது அரற்றிக்கொண்டே எம்மா துட்டு குடுமா என்று முத்துவும் தொல்லை செய்தான். அவள் அவளாக இல்லை. சூழ்நிலை உஷ்ணத்தில் சூடேறி போயிருக்கிறாள். மகனின் அழுகையும் இரைச்சலும் எங்கோ ஒரு தூரத்தில் கேட்பதைப் போல மனதில் ஒரு உணர்வு. அதை கூட தாங்காத மனசு எரிச்சலும் கோபமுமாய். மகனை திட்டக்கூட நேரமில்லாமல் பரபரப்பாய் ஓடினாள். அதோ மஞ்சள் கட்டிடம். கதவை சாத்திக் கொண்டு கிளார்க்கு அரிசி எடை போடுகிற கணேசனுடன் பேசிக்கொண்டு. மனதிற்குள் குப்பென்று ஒரு தீ. பூவனம் சட்டென்று வேகமெடுத்து விரைய முந்திச் சேலையை பிடித்து கொண்டு வந்த முத்து அந்த சுழல் இழுப்பை தாங்காமல் குப்புற விழுந்தான். சத்தம் போட்டு அழுதான். இதையெல்லாம் பார்க்க இதுவா நேரம்? ஒரே குறியில் பாய்ந்தாள். வெருளி பாய்ச்சல் வேகம். முகமெல்லாம் வேர்வை பெருக்கு, அப்பிய சோர்வு, கண்களில் தவிப்பு, காய்ந்து போன உதடுகள், காலெல்லாம் களைவெட்டு புழுதி. கிளார்க் பூவனத்தை பார்த்தார். என்னம்மா? அரிசி வேணும். எல்லாம் முடிஞ்சு போச்சே. காலையிலிருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்நேரம் வரைக்கும் முடியலையாக்கும். முடிஞ்சு போச்சு. வேலைக்கு போயிட்டு வந்து ரூபா பார்த்துட்டு வர நேரம் ஆயிடுச்சையா. கொடுங்களேன். அதெல்லாம் முடியாதுமா, டயம் முடிஞ்சு போச்சு. நானும் ஏழு மைல் சைக்கிள் மிதிச்சு ஊருக்கு போகணும். இப்பவே இருட்டி போச்சு. போமா, அடுத்த வாட்டி வாங்கிக்க. விழுந்த முத்து அப்போதுதான் எழுந்து அவளிடம் வந்து சேர்ந்தான் அழுகையோடு. பூவனம் முகம் கருத்து போனாள். இத்தனை பாடுகளுக்குப் பிறகும் ஏற்பட்டுவிட்ட தோல்வியை, ஏமாற்றத்தை, இழப்பை ஜீரணிக்க மாட்டாமல் துவண்டாள். கண்களில் குத்துண்ட பறவையின் வேதனை, குத்துயிருமாக துடிக்கிற துடிப்பு, மனசெல்லாம் தவிக்கிற எதிர்பார்ப்போடு கிளார்க் முகத்தை பார்த்தாள். அவர் திருப்பிக் கொண்டார். கதவை இழுத்து பூட்டத் துவங்கினார். அந்நேரம் முத்து அவளின் கால்களை பிடித்து கொண்டு வீலென்று அழுதான். அவள் மனதின் கைப்பு, கசப்பு, தோல்வி, ஏமாற்றமெல்லாம் ஒன்று திரண்டு எரிச்சலாக வடிவமெடுக்க பார்வை தாழ்த்தி மகனை பார்த்தாள். அவனை இடது கையால் உருட்டென்று இழுத்தாள். எரிந்த மனசு வலது கையில் இறங்க அந்த பிஞ்சின் முதுகிலும் கன்னத்திலும் மடேர் மடேர் என்று அறைந்தாள்.
பூவனம் பூவனமாக இல்லை, தீவனமாகி விட்டிருந்தாள். முத்து துள்ளி துள்ளி விழுந்தான், துடித்தான். சனியனை வந்து வந்து காலை கெட்டிக்கிட்டு நானே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கேன். உதடுகள் புலம்ப கை மாறி மாறி விளையாட அந்த பறவை குஞ்சு துடித்து கதறியது. பூவனத்திடமிருந்து பீத்துக்கொண்டு உதைப்பட்ட பந்தாக ஓடினான். கிளி பிடித்து போய் திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஓடினான். கிளார்க் திகிலடைந்து போனார். ஏமா நீ எல்லாம் பெத்த தாய் தானே, பிள்ளைய போட்டு இப்படி ஏமா கொல்ற? ஏன் கொடுமை, நேரத்தோட அரிசி வாங்குறதுக்கு இல்லாம பிள்ளைய போட்டு இப்படி அடிக்கிறியே, பாவம் பச்சை புள்ள, அவனுக்கு என்ன தெரியும்? கணேசா, இந்த அம்மாவுக்கு அரிசியை போட்டு அனுப்பு, கொண்டா மறுவாய. வனாந்தர அவலத்தில் புதைந்து கிடந்த பூவனம் வீடு திரும்பும்போது அவள் மனம் வெள்ளம் வடிந்த ஆற்று மணலைப் போல சுத்தமாக பூரண நிறைவாக இருந்தது. நீண்ட மனச்சோதனைகளுக்குப் பிறகு கிட்டிய சின்ன வெற்றி ரொம்ப ஆறுதலாக இருந்தது. கொஞ்சம் குதூகலமாக கூட இருந்தது. மனசுக்கு சிறகு முளைத்து கொண்டது. மேகமில்லாத நிர்மல வானத்தில் நிச்சிந்தையோடு சிரமமில்லாமல் மிதந்தது. வீட்டை நெருங்கினாள். திண்ணை தெரிந்தது. மனசு பகீரென்றது. கிட்ட வந்தாள். விரலைச் சூப்பிக்கொண்டு முத்து தூங்குகிறான். கன்னத்தில் கண்ணீர் கரை. தூக்கத்திலும் ஏங்கி ஏங்கி விம்முகிற பரிதாபம். சுயம் சுயம் சுயம். சுமந்து பெற்றவளுக்கு குலை பதறியது. உடம்பெல்லாம் அதிர்ந்து நடுங்கியது. அரிசி பெட்டியை அவசரமாய் இறக்கினாள். அவள் மனசை ஒரு சோக வெள்ளம் அடித்து புரட்ட மனசெல்லாம் ஓலமிட்டு கதற மகனை வாரி எடுத்து அணைத்து கொண்டாள். கூட பிறந்த அண்ணனின் மறுபிறப்பு. சின்ன வயது இழப்பு சோகத்தை இட்டு நிரப்பிய பொக்கிஷம். மனதிற்கே விளங்காத மன ஆழத்தில் உறைந்து கிடக்கிற உணர்வுகளுக்கு உயிர் தருகிற உயிர் வடிவம். இந்த பாதகத்தி முண்டைக்கு அந்த நேரம் மனசு அவிஞ்சு போச்சே. என் பூச்செண்டை போட்டு அடிச்சு நொறுக்கிட்டேனே, என் கையில புத்து பரப்புட தன்னைத்தானே சபித்துக் கொண்டு கோவென கதறினாள். சுயமாக கதறினாள். உள்ளிருந்து வந்த கதறல் அவள் அவளாக தாயாக. அம்மாவின் அழுகையையும் கோலத்தையும் கண்டு விளங்காமல் திகைத்து போய் அலங்க மலங்க பார்த்தான் மகன். சூழ்ந்து நின்று கைகொட்டி சிரித்தது வாழ்க்கை.